ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளை, இந்த நல்லதொரு காலை வேளையில் இந்த முருகப்பெருமான் உன்னிடம் ஒன்று சொல்லவே காத்திருக்கிறேன். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் சொல்வதை கேட்காமல் மட்டும் சென்று விடாதே. ஆம் செல்லமே, இது உனக்கான பதிவு, உனக்கான முடிவுதான் என் செல்லமே. நல்லதொரு முடிவு இன்று உனக்காக உன் கைகளில் சேர்ப்பதற்காக இந்த முருகப்பெருமான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? இப்பொழுது நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். முருகா சரணம், முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேள். வாழ்க்கையில் கஷ்டமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். உடனே முருகா எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். என் செல்லமே, கஷ்டமான நேரம் வரத்தான் செய்யும். அந்த சமயத்தில் தலையில் கை வைத்து விட்டு எந்த ஒரு நிகழ்வையும் எதிர்கொண்டு சந்திக்காமல் தலையில் கை வைத்து உட்காரக்கூடாது. எதிர்த்து நின்று பார், வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய் என் செல்லமே. எதிர்த்து நின்றால்தான் உன்னால் ஜெயிக்க முடியும். என் செல்லப்பிள்ளையை உன்னை நான் சோதிக்கிறேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. ஒருவனுக்கு ஒரு கஷ்டம் என்றால் அடுத்தது அவனுக்கு நல்லது வரத்தான் செய்யப்போகிறது என்று நிச்சயமான உண்மை. நீ நினைக்கலாம், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை தான் கொடுத்து கொண்டே இருக்கிறீர்களே, எனக்கு ஒன்றும் நல்லது நடக்கவில்லை என்று. நீ சொல்வது முற்றிலும் தவறு. சற்று யோசனை செய்து பார். கஷ்டத்திலேயே உட்கார்ந்திருக்கிறாயா? சின்ன சின்ன நல்லதொரு நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். கஷ்டத்தை பெரிதாக நினைத்து சின்ன சின்ன நல்லதொரு விஷயத்தை நீ தவறவிட்டு கொண்டிருக்கிறாய். கஷ்டத்தையே நினைத்து கொண்டே இருந்தால் உன் மனம் ரணமாகி குழப்பத்தில் ஆழ்ந்து விடுவாய். நல்லதொரு நிகழ்வுகள், சின்ன சின்ன நிகழ்வுகள் நடக்கும், நடந்திருக்கும். அதை நினைவில் கொண்டு வா, கஷ்டங்கள் எல்லாம் மறைந்துவிடும். முருகனுக்கு அரோகரா என்று சந்தோஷமான நிகழ்வு நேரத்தில் என்னை நினைக்கிறாய் அல்லவா? அதுதான் என் செல்லப்பிள்ளைக்கு அழகு. நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த நல்லதொரு வெள்ளிக்கிழமை என்று உன்னை தேடி இந்த முருகப்பெருமான் உன் இல்லத்திற்கே வந்திருக்கிறேன் உன்னிடம் பேசுவதற்காக. யார் உன்னை கைவிட்ட போதிலும் இந்த முருகப்பெருமான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன்.
உனக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும்படி செய்யப் போகிறேன். இந்த நல்லதொரு காலை வேளையில் இது முருகனின் அருள்வாக்காக எடுத்துக்கொள். போதும், என் செல்லப்பிள்ளை துன்பப்பட்டது, கஷ்டப்பட்டது எல்லாம் போதும், எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் இது நாள் வரை உன்னை காயப்படுத்திய பல விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். புரிகிறதா? எப்படி மழை வருவதற்கு முன் இடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கைக்கான நல்ல நேரம் என்று வரும்பொழுது சோதனைகள் அதிவேகமாகத்தான் வரும். அந்த சோதனைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு பொறுமையாக இரு. எந்த ஒரு செயலையும் நடக்கும் என்று நினைத்து செயல்பட்டால் கட்டாயம் நடக்கும். இந்த செயலை நான் இன்று முடித்து காட்டுவேன் முருகா, இன்று நான் நடத்தியே ஆக வேண்டும் என்று ஒரு வைராக்கியத்தோடு அந்த வேலையை தொடங்கு. தடங்கல்கள் வரத்தான் செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருக்கும். பிரச்சனைக்கான தீர்வு நிச்சயமாக அந்த இடத்தில் இருக்கும். பொறுமையோடு இருந்து அதை கையாண்டால் நிச்சயமாக அதிலிருந்து வெளியே வந்து விடலாம். அதில் உனக்கான வெற்றியும் கிடைத்துவிடும். எப்படி சிறுதுளி பெருவெள்ளம் போல் நமக்கு கிடைப்பது நல்லதாக சிறியதாக இருந்தாலும் அதை பெரிதாக நினைத்துப்பார். நான் ஏற்கனவே சொன்னது போலத்தான் சின்ன விஷயம் நல்ல விஷயமாக இருந்தாலும் அதை பெரிதாக நினைத்து பார்த்தால் நிச்சயமாக உன் மனபாரங்கள் நீங்கிவிடும். நாம் பிறந்து வளர்ந்து யார் யாருக்கு என்னென்ன நன்மைகள் செய்தோம் என்று அடிக்கடி நினைத்துப்பார். மன அழுத்தம் இல்லாமல் உன்னால் நீ நினைத்தால் மட்டுமே நிம்மதியாக வாழ முடியும். உன் மனம் போல வாழ உனக்கான எல்லா வழிகளையும் இந்த முருகப்பெருமான் திறக்கப் போகிறேன். எதற்கும் நீ ஆசைப்படலாம், தவறில்லை. என்ன தர வேண்டுமோ அதை உனக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பேன் இந்த முருகப்பெருமான். உனக்கு எவ்வளவு பாரங்களால் உனக்கு எவ்வளவு சந்தோஷத்தை உன்னால் தாங்க முடியும் என்பதும் எனக்கு தெரியும். நீ எவ்வளவு பாரத்தை சுமக்க வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். அந்த பாரம் வரும் வரைக்கும் உன் கர்ம பலங்கள் முடிந்தவுடன் நீ சந்தோஷமான நிகழ்வுக்கு மாறிவிடுவாய். ஆகையால் யாருக்கும் தீமை செய்வதை நினைக்காதே. யாரையும் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. உன்னால் முடிந்தவரை உதவி செய் இயலாதவர்களுக்கு, அல்லது அவர்களுக்கு முடியாது என்று மறைமுகமாகவோ அல்லது முடியாது என்று என்னால் முடியாதப்பா என்று கனிவாக சொல்லி அந்த இடத்திலிருந்து நகன்று விடு.
அவர்களுக்கான உதவி மற்றவர்கள் யாராவது செய்து விடுவார்கள். அதே நேரத்தில் நான் ஒன்று சொல்லட்டுமா? உனக்காக நான் கொடுக்கப்படும் வேலையை ஐயோ என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் இதே வேலையை பல பேர் ஏதோ ஒரு இடத்தில் செய்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அவர்களே செய்யும்போது நீயும் அதே தகுதியான நிலையில்தானே இருக்கிறாய். அதற்கான தகுதியைத்தானே உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். அதை மனம் உவந்து எடுத்து அந்த வேலைகளை மனமாற செய். நிச்சயமாக அதற்கான பலன் உண்டு. உழைப்பு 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 என்று உழைத்து கொண்டே இரு என் செல்லமே. நிச்சயமாக அதற்கான பலன் உண்டு. உழைத்தால் வெற்றி நிச்சயம் என் செல்லமே. அதே நேரத்தில் நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காதவாறு நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அடுத்தவர்களை அடித்து மிதித்து மேலே ஏறி வருவது அதே மாதிரி நீயும் உடனே கீழே சரிந்து விழுந்து விடுவாய். நிச்சயமாக என் செல்லமே, மனதை அமைதியாக வைத்துக்கொள், பொறுமை காத்துக்கொள், கோபத்தை தூக்கி எறிந்துவிடு, அகங்காரத்தை தூக்கி எறிந்துவிடு, எல்லோரிடம் கனிவாக பேசு, அமைதியான சூழ்நிலையை உருவாக்கு, முகமலர்ச்சியோடு இரு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் உனக்காக அருள்பாலித்தது இதுதான். நல்லதொரு நிகழ்வை நடத்தி காட்டுவதற்காகத்தான் உன்னிடம் ஒன்றை சொல்வதற்காக காத்திருக்கிறேன் என்று சொன்னேன். உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என் செல்லமே. நீயும் அதை பெற்று சிறப்போடு வாழப்போகிறாய். இதோ நீ என்னிடம் கேட்டதை விட ரெட்டிப்பான நன்மை தரக்கூடியதாகத்தான் இருக்கும் என்று நீ கிடைக்கப் போகும் உனக்கு நல்லதொரு விஷயங்கள் எல்லாம். அதே நேரத்தில் உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய் என்றும் நல்லதே நினை. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.